வெள்ளை சேலை, மரண சிரிப்பு, அடித்தொண்டையில் சத்தம் என்று எந்த ஹாரர் பட டெம்ப்ளெட் இல்லாமல் பேய்க்கே சண்டை வைத்த இயக்குநர்கள் கார்டியன் குரு சோம் குரு சரவணன் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நான் ஃபஸ்ட்டு வந்து தமிழுக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் அப்புறம் வந்து என் குருநாதர் கே எஸ் ரவிக்குமார் சாரி யா கேட்குதா? யா நான் ஃபஸ்ட்டு வந்து என் தமிழுக்கும் என்னுடைய அப்பா அம்மாவுக்கும் என் குருநாதர் கே எஸ் ரவிக்குமார் சார் அவருக்கும் கடவுளுக்கும் என்னுடைய மனைவி அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா அவங்க எல்லாமே அந்த ஸ்டேஜ் கிடையாது. முக்கியமாக நான் ஒன்று சொல்லணும். எனக்கு கர எனக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம் என்னென்னா, நான் எங்கள் டைரக்டரை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் சேர்ந்தது தான். அவர் அவர் வந்து மனசு வைக்கலன்னா இந்த இடத்துல வந்து நான் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க மாட்டேன். என்னை என்னை வந்து இயக்குனர் ஆக்கினார், என்னை சபரி ரெண்டு பேருமே ஆக்கினார். இப்போ நிறைய பேர் அடுத்து இயக்குனராக ஆகிட்டு இருக்காங்க, அடுத்தும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து கார்டியன், இதை பற்றி நான் சொல்லணும். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து விஜய் சந்தர் சார் வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, நண்பர். அவர் எல்லாருக்குமே நண்பர், நல்ல நண்பர் அவர். இதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நான் இந்த கார்டியன் படத்தை வந்து ஒரு ப்ரொடக்ஷனில் சொல்லி ஓகே ஆகி எல்லாம் ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது சில காரணங்களால் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ ஒரு சார் வந்து என்னை டிஸ்கஷன் அடிக்கடி கூப்பிடுவார். நான் பார்த்து மீட் பண்ணி பேசிகிட்டு இருப்பேன். அப்போ என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன் சார், பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் ரெடியாக இருங்க சார், பண்ணலாம் சார் அப்படின்னாரு. இப்போ நான் கா நம்ம வந்து கூகுள் குட்டப்பா படம் வந்து பண்ணி பண்ணிகிட்டு இருக்கும்போது எண்டில் இருக்கும்போது திடீர்னு ஒரு கால் பண்ணி கூப்பிட்டாரு. சார் அந்த கதை வந்து சொல்லுங்கள் சார் அப்படின்னாரு. நான் கதையை போய் பிரதீப் ஒரு தம்பிகிட்ட தான் பிரதீப் தான் சொன்னேன். சொன்ன அந்த கதை வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே வந்து இவரும் ஓகே சொன்னார். அது ஹீரோவாக இருந்தது, கொஞ்சம் ஹீரோயினுக்கு மாற்றி ஹன்சிகா மேடம்கிட்ட போய் சொன்னோம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க ஓகே சொன்னாங்க. ரெண்டு பேரும் ஓகே சொன்னதால படம் உடனே ஆச்சு. இப்போ கூகுள் குட்டப்பா பண்ணிட்டு இருந்தாலும் நானும் சபரியும் வந்து ரொம்ப க்ளோஸ். பத்து வருஷமாக டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும். எங்கள் வேவ்லென்த் எல்லாமே ஒன்றா இருக்கும். அப்படி நான் போய் சபரிகிட்ட சொல்லிட்டு இந்த கதை வந்து நல்லாவே சபரிகிட்ட தெரியும், நாங்கள் நல்லா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் எங்கள் டைரக்டர்கிட்ட போய் நாங்கள் ரெண்டு பேரும் போய் கேட்டோம், சார் இந்த மாதிரி, ஏன்னா படம் முடியறதுக்கு முன்னாடி கம்மிட் ஆகிடுச்சு, அந்த படம் போயிட்டுருக்கு. ஸோ கேட்டோம். டைரக்டர் வந்து என்ன பண்ணுங்க பண்ணுன்னு ஆசீர்வாதம் பண்ணார். ஸோ அப்படியே அந்த படம் வந்து நல்லபடியாக அமைஞ்சிச்சு. இதில் வந்து என்னுடைய பங்கு என்ன பங்கு இருக்கோ அதே மாதிரி சபருடைய பங்கும் வந்து ரொம்ப எல்லா இதுலையுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் நான் வந்து இந்த இந்த படத்தில் இருக்கிற எல்லாரை பற்றி சொல்லணும். மிஸ்டர் ஹன்சிகா மேடம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஹன்சிகா மேடம் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் சிரிச்சிருவீங்க. ஏன்னா அவங்க வந்து நல்லா தான் பண்ணுவாங்க. இல்லை ஆர்ட் ஐடி இளையராஜா நேஷனல் அவார்டு வாங்கினார், நல்லா பண்ணியிருக்காங்கன்னு அதுலையும் சிரிச்சிருவீங்க. ஏன்னா அவர் நேஷனல் அவார்டே வாங்கிட்டாரு. இவன் சாம்சிஎஸ் நல்லா மியூசிக் பண்ணாருன்னு சொன்னால் அதுவும் தப்பாக இருக்கும். எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. தங்கதுரை சார்லேருந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத விட இந்த கதைக்கு என் இந்த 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 களத்துக்கு இந்த இதுக்கு வந்து எவ்வளோ பெட்டர்மெண்ட் பண்ண கொடுக்க முடியுமோ அதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையாக அதுதான் சொல்லணும். அப்புறம் வந்து ஆர்டிஸ்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே தங்கதுரை சார் நல்லா பண்ணியிருக்காரு. மொட்டை சார், சாம்சிஎஸ் சார் மியூசிக் அவர் வந்து சொல்லியே ஆகணும். ஒரு சுச்சுவேஷன் சொல்லி நாங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த கே அந்த அந்த சாங் அப்படியே பா பாடியே அனுப்பிச்சிட்டாரு. மைக்கிட்ட மைக்கிட்டேன்னு ஒரு சாங் வந்து இந்த இந்த இதெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிட்டோம். அந்த சாங்கே அப்படியே பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. அந்த சாங்கு தான் வந்து இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. எல்லாமே அவரே வந்து இது போட்டு அனுப்பிச்சிடுவார். அப்புறம் விவேகா வந்து ஒரு சாங் பண்ணியிருக்காங்க. அப்புறம் உமா அப்படின்றவங்க வந்து ஒரு சாங் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் டான் டான் அசோக், அப்புறம் ஹீரோ பிரதீப், எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் முக்கியமாக வந்து நான் சில பேருக்கு நன்றி சொல்லணும், தவறாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா இந்த ஒரு ஸ்டேஜில் வந்து உங்கள் பேரை வந்து சொல்கிறது தான் வந்து எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். விஜய் சந்தர் சார், எங்களுக்கு குருநாதர் கே சவிக்குமார் சார், அப்புறம் ஜேம்ஸ் சார், ரொம்ப நன்றி சார். நீங்கள் ரொம்ப இந்த படத்துக்கு வந்து உதவி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி சார். அப்புறம் வந்து ஹன்சிகா மேடம் சொல்லிட்டேன். அப்புறம் சுரேஷ் மேனன் சார், அப்புறம் வந்து அவருக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் ஸ்ரீமன் சார், ஸ்ரீமன் சாரை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். என்னென்னா நான் சின்ன வயசுலேருந்து ஸ்ரீமன் சாரை பார்த்துட்ருக்கேன். இன்னும் நிறையா படங்கள், காமெடி படங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. எங்கள் படங்களில் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு ஒரு பெரிய நல்ல ஆர்டிஸ்ட்டு. நாங்கள் நாங்கள் ரெண்டு படம் ரெண்டாவது படம் தான் அது பண்ணுறோம் அப்படின்லாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு வந்து லாஸ்ட் நாள் ஷூட்டிங் எடுக்கும்போது சின்னதாக ஒரு மேலே வந்து ஒரு அடிபட்டுச்சு. அது வந்து அவரால் நடக்க முடியல. கடைசி நாள் இல்லை எல்லோரும் ஆர்டிஸ்ட்டும் வந்துமே இது இருக்காங்க, இல்லைன்னா வந்து படம் வந்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த வலியையும் தாங்கிட்டு அதை நடிச்சு கொடுத்தாரு. அவருக்கு மிக்க நன்றி இந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் நான் கடவுள் ராஜேந்திரன் சார், அவரும் நல்லா பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் வந்து கேமராமேன் சக்தி எங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஆளாக கொடுத்தாரு. ப்ரொடியூசர் சொல்லணும் அப்படின்னா ஒரு அதுவே பாதி சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஒரு நல்ல கதையை கொடுத்தா இல்லாமல் எல்லா டீமும் அமைச்சு கொடுத்தே ஒரு நல்ல டீமை அமைச்சு கொடுத்தாரு. ஸோ அதனால தான் அந்த நல்லபடியாக பண்ண முடிஞ்சது. அப்புறம் தியாகராஜன், அப்புறம் குருதேவ், அப்புறம் அப்புறம் மேகான்னு ஒரு எடிட்டர் எங்களுக்கு வந்து ட்ரைலர் வந்து கட் பண்ணி கொடுத்தாரு. அவர் வந்து ஸ்கிரிப்டில் இந்த மாதிரி எல்லாம் நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய வந்து உதவி பண்ணார் மேகா எடிட்டர். அவருக்கு நான் ஒரு நன்றி நன்றி சொல்ல விரும்பி விரும்புகிறேன். அப்புறம் வந்து கொரியோகிராஃபர் விஜய் சதீஷ், அசார், தஸ்தா, ஸ்ரீகிரிஸ், அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றிகள். அப்புறம் ஆர்டிஸ்ட்டு தியா அறிமுகப்படுத்துகிறோம் இந்த ஃபஸ்ட்டு இந்த படத்தில், உங்களுக்கு நன்றி, நல்லா பண்ணியிருக்கீங்க. பார்த்தசாரதி சார், அபிஷேக், சோபனா, அவங்க எல்லாருக்குமே நன்றி, நம்ம நல்லா பண்ணீங்க. குழந்தை ஆர்டிஸ்ட் பாப்பாவுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தீங்க. அந்த குழந்தைய பற்றி ஒன்று சொல்லணும், அமைதியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. அப்படி அமைதியாக அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கும் சொல்கிறத, அந்த டைலாக் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆக்ஷன் சொன்னோன்னே டக்குன்னு நடிச்சுட்டு திருப்பி அப்படியே அமைதியாக விளையாட போயிடும். படம் பார்த்தீங்கன்னா அப்படி சூப்பராக அது பண்ணியிருக்கு. ரொம்ப நன்றி பாப்பா. கிரேட் ஆர்டிஸ்ட் அவங்க, இந்த பெரிய ஆளாக வருவீங்க, ஒரு பெரிய ஆள் கூட தான் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அப்புறம் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் விஜய் பிரதீப். பிரதீப் வந்து நான் சொல்லியே ஆகணும். அதாவது ஒரு என் ஷூட்டிங் வந்து பல இடத்துல வந்து நடந்தது. சில இடத்துல வந்து நாங்கள் ஷூட்டிங் வந்து இப்போ நான் எப்பயுமே நான் வந்து எங்கள் எங்களுடைய டைரக்டர் குருநாதர் தான் ஃபாலோ பண்ணுவோம். காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஷார்ட் வச்சோன்னா அப்படி ஒரு டைம் கூட வேஸ்ட் பண்ண மாட்டோம், போய்கிட்டே இருக்கும். அடுத்த நாள் பக்கவாக ஷெட்யூல் பண்ணிகிட்டு இருப்போம். நிற்காமல் போகணுன்றது தான் எங்களுடைய முழு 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 குறிக்கோளாக இருக்கும். பிரதீப் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார் அதுக்கு. அப்புறம் ஸ்டாலின் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் அவரும் ஹெல்ப் பண்ணார். அப்புறம் மது அவரும் வந்து ஆர்டிஸ்ட் எல்லாமே கான்டாக்ட் பண்ணார், அவருக்கும் thanks. அப்புறம் ஆண்டனி ப்ரொடக்ஷன் ஆண்டனி நிக்கோல் நிக்கோலஸ் அவருக்கும் எனக்கு ந- நன்றி. பூபதி அவருக்கும் எனக்கு நன்றி. இப்போ டைரக்ஷன் டீமில் வந்து Viswa Viswa brother, associate director on Antony Samy, Sakthiram, Manju, Parthiban, Sunil, Karthikeyan, Dinesh, Surya இவங்க எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு கடுமையாக உழ- உழைச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். நான் வந்து இது வந்து ஒரு ஹாரர் படம், நார்மலாக ஒரு ஒரு ஹாரராக இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானராக வந்து யோசிச்சிருக்கோம். எப்படின்னா ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு புதுசு ஒன்று புதுமையாக ஒன்று பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு மணி நேரம் படம், ஒரு ஃபேமிலியோடு உட்காந்து சிரித்து என் என்ஜாய் பண்ணி நீங்கள் பார்க்கலாம், நம்பி பார்க்கலாம். இந்த படம் வந்து ஆக இருக்கும் ஆக ஆக ஓகலாம் நான் சொல்ல சொல்லலை. இந்த படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களை வந்து சீட்டு நுனியில் உட்கார வச்சுருக்கோம். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக சீட்டு நுனியில் உட்கார வச்சுருக்கோம் நம்ம ரொம்ப நம்புகிறோம். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக இமோஷ்னலாக ஒரு ஃபேமிலி குழந்தைங்களோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குன்ற நான் நம்புகிறோம். அதுக்கான உழைப்பை வந்து நாங்கள் எல்லாருமே போட்டிருக்கோம். எங்களுக்கு உங்களுடைய இந்த மீடியா சப்போர்ட் ரொம்ப தேவை. நன்றி, வணக்கம்.